வணக்கம் நண்பர்களே. பதிவு எதை பற்றுறது அப்படின்னா, இந்த மாயம் ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து சேனல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து அவர் இயேசுவை பற்றி ஒரு பதிவு வந்து போடுறாப்புல, அது ஜீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தீர்க்கதரிசின்னு ஒன்று வர போகிறாங்க, இயேசு வந்து எப்போ வருவார் போவார் அப்படின்னு. நீ இங்கே இதை சொல்கிறது பெருசு இல்லைப்பா, நீ வந்து அவர் பேசிய மொழியில் சொல்லு, நான் அதுதான் எனக்கு புரியும். ஏன்னா அவர் எப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம தமிழ் வாக்கியத்தை எடுத்து இது பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு போகிறாரு. உண்மையிலே ஆங்கிலேயர் வந்து இங்கே குழப்பல, எந்த ஆங்கிலம் படிச்சுட்டு வரவன் தான் இங்கே குழப்பான். ஆங்கிலேயன் வந்து இங்கே குழப்பல, ஆங்கிலம் படிச்சுட்டோம்ட்டு இங்கே நிறைய பேர் குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதனுடைய விஷயங்கள் என்ன ஏது அப்படின்னா ஆய்ந்து அறிந்து பார்த்தோம்னா, குழப்பவாதிங்கிறது வெளில இல்லை, இங்கே உள்ளே தான் இருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து இந்த ஒரு ஸ்டூடியோ வந்து நடத்திக்கிட்டு கெட்ட பண்ணுவாங்க தீர்க்கதரிசி மாயம் ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லிட்டு நடத்துறதே மாயம் ஸ்டூடியோ போயிட்டான். அதில் எங்கேருந்து உண்மை இருக்குது அப்படிங்கிறது. அதுமாதிரி கிறிஸ்துவம் பேசிய மொழி என்ன? ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மொழி பண்பாடு இலக்கணம் அப்படின்னு வகுத்திருப்பாங்க. அந்த மொழி இலக்கண பண்பாடு தெரிஞ்சு நம்ம சொல்லணும். இப்போ நீ ஆங்கிலேயன் அப்படிங்கிற, ஏன்னா அது ஆங்கிலேயனோட விஷயம். இப்போ நான் தமிழன் அப்படின்னா தமிழில் திணைக்குடி சார்ந்தனா. அதே கிறிஸ்துவம் எந்த திணைக்குடி சார்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு விளக்கி சொல்லுங்க. அதுதான் ஒரு சொல்லாடல் இங்கேருந்து எடுத்துகிட்டு அது ஆங்கிலத்தில் போய் விளக்கம் கொடுக்குறது. இது குழப்பங்கள் தான் மிஞ்சிருக்கும். எந்த நூல்கள் எங்கே சொல்லப்பட்டதோ அந்த நூல்களை அதுலேருந்து எடுத்து நம்ம என்ன பண்ணணும், அந்த விஷயங்களை வந்து ஆய்ந்து அறிந்து சொல்லணும். அப்படி இல்லைன்னா அதை சொல்லாமல் விட்டு போயிடணும். இப்போ நான் ஒரு மாம்பழம் அப்படின்னு ஒரு சொல்ல சொல்கிறேன், இதே விஷயங்களை போய் ஆங்கிலேயன்ட்ட போய் மாம்பழத்தை எடுங்க அப்படின்னா அவனுக்கு புரியுமா? புரியாது. அது அவன் மொழியில் மேங்கோ அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் புரியும். அதுமாதிரி கடவுள் அப்படிங்கிற சொல்லு வந்து தமிழ் இலக்கணம் பண்பாடு சார்ந்தது. கடவுள் வாழ்த்து பாயிரம் இறையல் தெய்வம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து கிறிஸ்துவ மொழியில எப்படி சொல்லுவீங்க? மேஜர் சுந்தரராஜன் ஒரு படத்தில் வந்துட்டு எப்படின்னா ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லிட்டு தமிழில் ஒன்று சொல்லிட்டு, இதுதான் குழப்பங்கள். இந்த கடவுள் அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தங்கள் வந்து அகவியலை குறிக்குது. அனைவர் ஓதும் வேதமும் அகம்பிதற்ற வேண்டுமே, கனவு கண்டதொன்னு நீ தெரிந்ததே சிவாயம். அகவியல் புறவியல், அதான் அகநானூறு புறநானூறு. அதான் அகம் புறம்னு வகுத்து கொடுக்கப்பட்ட நெறிமுறைகளோட வரும். ஆனால் நீங்கள் சொல்கிறது எதுவுமே வந்து இயேசுக்காண்டி சொல்லப்பட்டது கிடையாது.
இயேசுங்கிறது ஒருத்தர் தீர்க்கதரிசி வருவார், அவர் தான் வந்து எல்லாத்தையும் இது பண்ண போறாரு, அது பண்ண போறாரு அப்படின்னு. அது வந்து அகத்தியர் அவர் பரிபாடல அவர் உடைச்சு சொல்லிட்டு போயிட்டார். வேதங்கள் எல்லாத்தையும் வந்து உடைச்சு சொல்லிட்டு அது அம்மையப்பன் இலக்கணத்திலேயே யாரால் வகுத்து கொடுக்கப்பட்டுச்சோ, யாரால் உலகத்தை இயற்றப்பட்டுச்சோ அவங்கள்ட்டயே அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே வகுத்து போயிட்டாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிருஷ்ணன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆள் கிடையாது. அது வந்து தமிழில் வந்து மாயை அப்படின்னு பொருள். சூரசம்வர்த்தினி கிருஷ்ண மாயை நமக. பிறப்பனும் பேதமை நீங்க சிறப்பனும் செம்பொருள் காண்பது அறிவு. பிறப்பு எங்கே நிகழுது? பெண்மை கிட்ட நிகழும். ஆனாலும் இது பண்ண முடியும். திங்களான மோனமும் சிவனிருந்த மோனமும். அப்போ அந்த அறியாமை பிறப்பனும் பேதமை நீங்க சிறப்பனும் செம்பொருள். இந்த அறியாமையெல்லாம் நீக்கிக்கிட்டு அந்த விஷயங்கள்ல வந்து பார்த்தோம்னா தாய் இந்த உலகத்தை படைச்சு ஆட்சி செய்கிறவங்களா இருப்பாங்க. ஆதிபராசக்தி மையம். அதுக்கு தான் செந்தமிழ்னு வச்சு படித்தாங்க. உணரணும் அப்படிங்கிறது செந்தமிழ்னு அடிச்சுட்டு தன்னுடைய இலக்கணங்களை வந்து குறுக்கிக்கிட்டார். தன்னுடைய இலக்கணங்கள் எல்லாம் சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க தமிழர்களை வந்து எல்லாம் வெற்றி கொண்டுட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெற்றி கொண்டுட்டோம் சைவத்தை வந்து வெற்றி. அப்படி இல்லை, அவர் தன்னோட விஷயங்களை வந்து குறுக்கி வச்சிருக்காரு. அந்த விஷயங்களை வந்து தாய்மை இலக்கணத்தை படர விட்டுட்டு தன்னோட இலக்கணத்தை வந்து மறைபொருளாக வச்சிருக்காரு. ஆடுகின்ற கூத்தனுக்கோர் அந்தி சந்தி இல்லையே, ஆடுகின்ற கூத்தனுக்கோர் அந்தி சந்தி இல்லை. மாதிரி எது எந்த புத்தகத்தில் எந்த நூல்கள் எதை சொல்லப்படுதோ அதை அந்த புத்தகத்தை அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் நீங்கள் எல்லாமே என்ன பண்ணுறீங்கன்னா திருச்சி திருச்சி திரிப்பு தான் நிறையா நடந்திருக்கு. ஒன்றைய குலம் ஒருவனை தெய்வம்னு சொல்கிறார். குலம்னா பெண்மையை குறிக்கும். நீங்கள் சைவ சித்தாந்தத்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்மை பெண்மைங்கிற இலக்கண சாதனை வச்சு உயிர்மெய்ன்னு வச்சு அடிச்சிருவாங்க. நீங்கள் வந்து அங்கிட்டு உள்ள இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்பால் விகுதியில் மட்டும்தான் தெய்வம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது என்கிட்ட இயேசு வந்து இது பண்ணார், இது பண்ணார், காட்சி கொடுத்தாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உயிர்மெய் அப்படிங்கிறது உயிர்னா தந்தையனுடைய விந்தணு, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்க மாதிரி சிவசிவநாதன் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா யாரால இந்த உலகம் இயற்றப்பட்டுச்சு அவரை தான் அடிப்படையாக வச்சு, யாரால இந்த உலகம் இயற்றப்பட்டுச்சு அவரை தான் அடிப்படையாக வச்சிருக்கு. அதான் முன்னோருக்கு முன்னவா மூன்ற கதை சொல்லவா, தேவர் குரல் கேட்டு உன் திருவடியை காட்டு, அபயகரம் நீட்டு அருள்முகத்தை.
வேணுமென்று ஈசர்வாதம் மெய்யுள்ளே தரித்த என்று காண சிவன் எங்குமா காண சிவன். இறையல் மாண்பு அப்படிங்கிறது வந்து நிறையா விஷயங்கள் நிறையா அதில் வந்து தேடணும். தேடி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஒரே ஒரு நூல் இயேசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எடுத்து வந்து பண்ணுறாங்க. மிக்க மர நிறைந்திருப்பான் இறைவன். அதுதான் அனைவர் ஓதும் வேதமும் அகமிதற்ற வேண்டுமே கனவு கண்டது உண்மை நீர் தெரிந்ததே. அனைவர் ஓதும் வேதம், ஏன்னா எல்லா நூல்கள்லையுமே அவர் இருப்பார். அதனால் அந்த விஷயங்கள் ஒன்றிலேருந்து தொடக்கம். எங்கே குழப்பம் நடக்குதுன்னா பெண்பால் விகுதி, பைந்தமிழ் கோட்பாடு, அதை எடுத்து பைபிள்னு சொல்லி வச்சிருக்கேன். நமசிவாயம் ஐந்து ஐந்து புராணமானமாகியும் நமசிவாயம் ஐந்தும் ஐந்து நம்முள்ளே இருக்கவே நமசிவாய உண்மையை நன்குரை செய் நாதனே. நமசிவாய உண்மையை நன்குரை செய் நாதனே. உலகத்தில் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் நடக்குதுங்கிறது தீர தெளிவாக ஆராய்ந்து பார்த்தா சாதி பிரச்சனை அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இது சாதி பிரச்சனை கிடையாது. ஒரு இனம் வந்து ஒரு இனத்தை வந்து அடக்கி ஆளணும்னு நினைக்கக்கூடிய ஆசை, மனிதன் ஆசைகள் வந்து கூடி போச்சு. ஒரு இனம் சார்ந்த ஒரு விஷயங்கள் வந்து பெருசு நான் பெருசு சொல்லிட்டு அது சாதிங்கிறது வந்து தொழில் அடிப்படையாக வச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா அவங்க தொழில் வெறி விடுதலை தெரிஞ்சிருக்கும். சாதிங்கிறது தொழில் அடிப்படை, அப்புறம் தொழில் வெறி பிடிச்சல தெரிஞ்சுக்கணும். ஏன் தொழிலெலாம் இல்லை. அதனால் பில்கேட்ஸ் பணக்காரனாக இருக்கான், அவன் பணக்காரனாக இருக்கான், அதெல்லாம் விட்டுருங்க. ஒருத்தனை பார்த்து ஒரு விஷயங்களை வந்து இது பண்ணிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு என்ன கொடுக்கப்படுது, உங்கள் கர்மாவை பற்றி யோசிங்க. நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம், என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்து அந்த கர்ம வினையை நீக்கிக்கிட்டு முக்தி அடையணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயத்தை பாருங்க. அது எப்படி சொல்கிறது அப்படின்னா, தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும். அப்பா தர்ம நெறிபடி சரியாக வாழ்ந்தால் அந்த கர்மத்தின் வழி குறையும். நம்மளதில் அதனால தான் பணமோ பொண்ணோ பொருளோ காசையோ இதெல்லாம் முன்னிலை வச்சிருக்க மாட்டாங்க. அறம் ஒழுக்கம் அப்படிங்கிறது தான் முன்னிலை. புத்தி நாசம் அப்படின்னா எல்லாமே நாசமாக இருக்கும். புத்தி நாசம்னா அறிவை கொடுத்ததோ துரோணரின் வறுமையில் கொடுத்ததே அர்ஜுனன். வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா சோதிடவியல் அப்படிங்கிறதுல அகம் சார்ந்த புறம் சார்ந்த இந்த குருகுலம் அப்படின்னு வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த குருகுலத்தை வந்து ஒரே அலை. நான் சொல்கிறது ஊழி தாண்டவம் அப்படிங்கிறத சரி சொல்கிறேன். அது வந்து புரிஞ்சிக்கிறது கடினம். உண்மைக்கு வந்து இந்த உலகத்தில் இடம் இல்லை அப்படின்னு. ஏன்னா அவளோட இயலை திருடி தான் என்ன பண்ணிட்டாங்க, ஆண்பாலன் வச்சு சித்தரிச்சிருக்காங்க. அயனையும் அரணையும் தான் அறிந்து கொள்கிறேன், தாயினும் தகப்பனோடு தான் அமர்ந்து கொள். ஆயர் குலம், குலம்னா உண்மை. இந்த வைணவம் வந்து தோற்று போச்சு. வைணவம் வந்து தோற்று போச்சு. அது ஏன் தோற்று போனதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சிவம் வந்து தன்னிலை வந்து மறவாதவர். அவர் எப்படி அந்த இலக்கண விகுதி வடிச்சாரோ சூரிய கலை, அவர் அப்படியே காட்சி கொடுத்துட்டார் ஆண்பால் விகுதியில். அங்கிட்ட காட்சி கொடுக்க முடியாது, ஆனால் அது பெண்பால் விகுதியில் வருது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, திருமால் வந்து மோகினி அவதாரம் எடுத்துட்டாரு, கதை எழுதிட்டாங்க. ஆணாதிக்கம் இப்படி தான் வந்துச்சு. இப்படிதான் ஆணாதிக்கம். சிவம் அப்படிங்கிறது ஆண்மை இலக்கணம், அதாவது தந்தை. அந்த இலக்கணத்தை தான் நமக்கு இதாக இருக்குது. தாய்மை இலக்கணத்தை எடுத்து யார் வந்து அன்பால சித்தரிச்சா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. இது அங்கிட்டு உள்ள குழப்பம். இது ஹரிசன மக்கள் அப்படிம்பாங்க. உமாமகேஸ்வரன் உமாமகேஸ்வரன், சிவசங்கரன் சிவசங்கரன். அகவியல் வந்து மாறி வரும். நம்ம வந்து ஆதிசங்கரருடைய கோட்பாட்டை வந்து இங்கே எடுத்துக்குவாங்க, ராமானுசர் கோட்பாட்டை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறது, அவருடைய பாடல் வந்து செகம்னி அகம்னி சென்ம தாரகைனி வண்ண மோகினி, சென்ம தாரகைனி வண்ண மோகினி அப்படின்னா அவர் தாயை பற்றி பாடுறாரு. ஆனால் அதே கோட்பாட்டை அவன் எடுத்துட்டு வந்து தந்தைன்னு சொல்லி விஷ்ணுவை சொல்லி பாடிக்கிட்டு இருக்கான். விஷ்ணு அப்படிங்கிறது வந்து யாரு, வியாசர் அப்படிங்கிறது யூதன் அப்படிங்கிறவன். இவனுக்கு அடிமுடி தெரியாது, எது தலையே எது காலுன்னு புரியாது. இந்த மாதிரி தான் போட்டு உலகத்தை போட்டு குழப்பிட்டு நிற்கிது குரூப். தான் தான் எல்லாம் தெரிந்தவன் என்று சொல்லி உல்லாசமாகவே வயிறு பிழைக்கவே ஓடி திரிகிறார் வாழைப்பிண்ணை. அவங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சது மாரி பிராமண பரவாயில்ல, இதான் வேதம் வேதம்ன்ட்டு சொல்லிட்டு பிராமண வேதம், பிராமண வேதம் கிடையாது. பயலான பயன் பெறவே வியாசர் தாமும் மாற்றினார் கதைகாவிய புராணம் என்றும் இயலான ரசந்தனில் ஈ புகுத்தார் போதும் இசைத்திட்டார் சாத்திரங்கள் ஆணென்றேதான். இசைத்திட்டார் சாத்திரங்கள் ஆணென்றேதான்.
ஒரு பெண்ணியல் கோட்பாட்டை எடுத்து சிவனை வந்து ருத்ரன் அப்படின்னு சொல்லி அது எழுதுறாரு. அப்போ அந்த ஆள் சிவனை பார்க்கவே கிடையாது, சிவனை பற்றி அவருக்கு தெரியவே தெரியாது. ஏன் அப்படின்னா இவர் போய் எங்கே பார்க்குறாரு, நந்திக்கிட்ட சாபம் வாங்கிட்டு வந்துடுறாரு. ஆனால் இங்கே வந்து சிவனை பார்த்ததா சொல்லி அடிமுடி கண்டதா சொல்லி கதை எழுதி வச்சிருக்காரு. அப்போ யார் குழப்பவாதி அப்படின்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது புன்னை மரத்தின் களி செல்வி. வெள்ளிக்கிழமை புன்னை மரத்தின் களி செல்வி. இது கலியுகம். கலியுகத்தில் வந்து நூற்றுக்கு ஒருத்தவங்க நல்லவங்களா பிறக்கிறதே வந்து கடினம் அப்படின்னு ஒரு. ஏன்னா அறியாமை வந்து அவ்வளோ மிகுந்திருக்குமா. அது மிருகமே தான் மனிதன் வந்து மனித சாயலில் இருந்தாலும் அவன்கிட்ட வந்து மிருக எண்ணங்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருக்காரு. மனிதன் மாதிரி இருந்தாலும் அவன் அவன் எண்ணங்கள் வந்து மிருகத்தின் தன்மையாக இருக்கும். அப்போ மனிதன் அப்படிங்கிற விஷயங்கள், மனித இயல் என்ன அப்படிங்கிறத தேடணும். தேடி போனீங்கன்னா தான் உண்மை என்னங்கிறது புரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து கிறிஸ்துவம் அப்படிங்கிறது வந்து கிறிஸ்துவனை வந்து அவனை இறைவனாக ஆக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் வந்து இந்த யூதர்களுடைய அடியாட்டி அவங்க என்ன என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்துவம் அப்படிங்கிறது யூதர்கள் வந்து உலகத்தை ஆளணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய விஷயங்கள். அதுக்கு நீங்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமாவளவன், அப்புறம் யார் உதயநிதி, இவங்கெல்லாம் பார்த்தா கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் கிறிஸ்துவன் அப்படிங்கிறதுல பெருமை கொண்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை கிறிஸ்துவன்னு சொல்லிக்க, நீ அல்லான்னு சொல்லிக்க, ஜீசஸ்ன்னு சொல்லி, இதை ஏன் இங்கே சொல்கிற அப்படிங்கிறது தான் கேள்வி குறி. இதை ஏன் இங்கே சொல்கிற அப்படிங்கிறது தான் கேள்வி. கிறிஸ்துவன்னு சொல்லிக்கிறேன்னா கிறிஸ்தவ நாட்டில் போய் கிறிஸ்துவன்ட்டு சொல்லிக்க, இல்லை ஒரு சர்ச்சு பாதிரியார்ட்ட யார்ட்டையாவது போனால் ஒரு தண்ணியை தெளிச்சுட்டு நீ இன்னையிலேருந்து கிறிஸ்தவனாக மாறிட்ட அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆரியம் போல் வழக்கொழிந்த மொழி உலகத்தில் எதுவுமே கிடையாதும்பாங்க. அதான் கிறிஸ்துவ மொழி எதுன்ட்டு கேட்டேன். அதனால தான் கிறிஸ்துவ மொழி எதுன்னு கேட்டேன். பேசி காமிச்சின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அதை போட்டு குழப்பிக்கிட்டு அது இதுன்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவர் செந்தமிழ்னு வச்சு டைமே இல்லை கொஞ்சம். பெருமக்கள் பெருமக்கள் தான். சண்டை நடந்துக்கிட்டு கடைச்சங்கம் அப்படிம்பாங்க. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடை. இந்த பிரச்சனைகள் வந்து கடை சங்கத்தில் தான்.
கருது. அப்புறம் முதலும் முடியும் முடியும் அடிக்கும். அப்போ அந்த விஷயங்களை வச்சு தான் அகம்புறம்ட்டு வகுத்திருப்பாங்க. ஊழியல் கோட்பாடு பஞ்சபூதமற்றதாகி ஆண்மையாக நின்றது. ஆண்மை இலக்கணம். ஆதி கண்ட கொண்ட பின்பு அஞ்செழுத்து. வெள்ளைக்காரன் கூட இங்கே குழப்பத்தை உண்டு பண்ண மாட்டான் பாருங்க. ஆனால் இவங்க வெள்ளைக்காரனை வச்சு இங்கே குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கவன் தான் நிறைய பேர். ஆங்கிலேயனை வச்சு இந்த குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்க கூட்டம் தான் நிறையா பேர் உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் யார் என்ன ஏதுன்ட்டு பார்த்தா சயின்ஸு சயின்ஸு சயின்ஸ் சயின்ஸு கத்திக்கிட்டு, அதாவது இந்த சொல்லுவாங்களா ஏதாவது ஒன்று குத்திக்கிட்டு பைத்தியம் மாதிரி தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அது நிறையா பைத்தியம் குரூப்பில் தெரியுது. அது வந்து நிறையா விஷயங்கள்ல வந்து கேட்டால் ஆங்கிலம் அது இது அப்படின்னு சொல்லிட்டு நாலு ராக்கெட்டை விட்டு அவங்க தான் புத்திசாலி. உலகத்தில் எறும்பு ஈ எது எல்லாமே அறிவு கொண்டு தான் இயல்படுது. அது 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 அறிவு சார்ந்து இயங்கி. தாவரவியல், தாவர மருத்துவத்துக்கும் அந்த தாவரத்துக்கும் குணாதிசயங்கள் உண்டு. அது மருத்துவவியல். அதுமாதிரி ஒவ்வொன்றும் அதனுடைய அறிவுக்கு சார்ந்து நம்ம மனித வாழ்க்கை என்னவோ அதை தேடி அப்படி வாழ்கிறது எப்படிங்கிறது தான் வகுத்துக்கும். திராவிடம் சொல்கிறான் அது சொல்கிறான் இது சொல்கிறான் அப்படிங்கிறத வந்து கேட்காதீங்க. இது வந்து சைவத்தை வந்து தாக்கி அதுலேருந்து ஆரியம் திராவிடம்னு அவங்க உருவாக்கிக்கிட்டது. தமிழில் வந்து அது கிடையாது. சைவ இலக்கணத்தை தாக்கி ஆரியம் திராவிடம்னு அவங்க உருவாக்கிக்கிட்டது. நீங்கள் அதனால தான் தமிழில் வந்து அந்த திராவிடத்தை வந்து காண முடியாது. தமிழில் வந்து திராவிடத்தை வந்து காண இயலாது. நீங்கள் வைணவத்தில் பார்க்கலாம் அந்த விஷயம். தமிழில் வந்து அதை வந்து இது பண்ணி ஊழி தாண்டவம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது நடக்கும். சதியாடும் விளையாட்டு சத்தியம் நிச்சயம் என்று அங்கத்தை படைத்து ஆள்வதால் அங்காள பரமேஸ்வரிம்பாங்க. அண்டனம் அப்படிம்பாங்க. அண்டம்னா உலகம், அண்டனம் அண்ட பரிபூர்ணத்தையும் படைத்தவர் அதில் அகிலாண்டேஸ்வரின்னு சொல்லுவாங்க. அகிலாண்டேஸ்வரி. ஆகமத்தின் உட்பொருள் எப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஆகமங்கள் நூல்கள் போல கற்றுக்கொண்டு அறிந்தமென்பார் மௌனத்தை அவனை நீயும் சாகாக்கா வேகாத்தலை விரைந்து ஏல விடுத்ததனை உரைப்பவன் ஆசானாது வேகமெனும் ஓரெழுத்தை காண்போன் ஞானி திருநடனம் காணமுக்கு சித்தியாமே அப்படிங்கிறது. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பாடலில் இருக்கும். இந்த பாடலில் என்ன பொருள்னா அங்கன தான் தேடணும். நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் ஆங்கிலத்தில் தேடினீங்கன்னா உங்களுக்கு விடையே கிடைக்காது. நிறைய பேர் ஆங்கிலத்தில் தேடிக்கிட்டு இருக்காங்க. கிறிஸ்தவம் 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 பேசிய மொழி என்ன அப்படின்னு சொல்லி ஏன்னா பேசி கேட்டால் தான் நமக்கு தெரியணும்ல. நீ தமிழில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிறிஸ்தவம் கிறிஸ்தவம்னா எப்படி தெரியும்?
அதனால் கிறிஸ்தவம் பேசுகிற மொழி என்ன அப்படிங்கிறத சொன்னால் தான் நமக்கு அது என்னங்கிறத ஆய்ந்தறிய முடியும். கேட்டால் ஒருத்தன் ஹீப்ருங்கிறான், ஒருத்தன் அராமிக்குங்கிறான், அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயங்கள். அது பேசிங்க அட்டம் பண்ணுறாங்க, ஒன்றும் தெரிய மாட்டேது. ஆனால் இங்கே வந்துட்டு பிதா பிதான்னு சொல்லி இப்போ இந்த சர்ச்சிலலாம் பார்த்தீங்கன்னா பரமனின் தாயார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு பரமசிவன், பரமேஸ்வரி, பரமேஸ்வரன் என்ன சொல்லியிருக்காங்களே தவிர எங்கேயுமே வந்து பரம இயேசுன்னெலாம் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. பரம இயேசு, பரம இது அதெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதான் இது திருப்பி இதில் வந்து உண்மை இருக்காது, அவங்க பேசுகிறது எல்லாமே பொய். அதனால தான் நம்ம வந்து அவங்கள திராவிடம் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டாங்க. ஒதுக்கிட்டு தமிழுங்கிறது அவங்களோட விஷயங்கள் என்ன இயற்கை சார்ந்து வ- வகுத்தாங்களோ அந்த விஷயங்களை தெளிவாக வச்சுட்டு போயிட்டாங்க. திரிச்சு திரிச்சு கதை எழுதிக்கிட்டு வந்துட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆதிசங்கரர் கோட்பாட்டை எடுத்துக்கிட்டோம், ராமானுஜர் கோட்பாடு. இந்த ராமானுஜர்களுடைய அடிவரடி தான் இந்த தெலுங்கன் எல்லாமே. அந்த ஏமி லேது அப்படிம்பாங்க, ஏமி லேது என்னென்னமோ சொல்லியிருப்பாங்க. அப்புறம் யார் தமிழன் யார் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்துச்சு, யார் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு காமாட்சி நாயுடு. அதுக்கு வந்து நம்ம அடுத்த பதிவில் அது தெளிவாக சொல்கிறேன் யார் தமிழன்ட்டு. இதெல்லாம் வந்து மக்களை போட்டு தமிழனை ஏச்சி பிழைக்கிறதுக்கு கூட்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இந்த பாடலை பாடுறாரு. திரிவார்கள் திருடரப்பா கோடா கோடி, தேசத்தில் கள்ளரப்பா கோடா கோடி, வருவார்கள் அப்பனே அநேகம் கோடி, வார்த்தையினால் பசப்புவார் திருடதானே, தான் என்ற பெரியோர்கள் உலகத்துள்ளே தாயான பூரணத்தை அறிந்த பின்பு தேன் என்ற அமுதமதி வானத்து தெவிட்டாத மோன சிவை யோகம் செய்கிறார். இப்போ இந்த தீர்க்கதரிசின்னு நிறைய பேர் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, இவர் தீர்க்கதரிசி, இவர் தீர்க்கதரிசி அப்படின்னு. அது மாதிரி என்னுடைய இதில் வந்து கல்கி அப்படிங்கிற ஒரு கல்கிங்கிறது ஞானம் அப்படிங்கிறது, அதாவது தாய் உண்மையவராக தான் சொல்கிறாங்க, பெண்ணியல் கோட்பாடு கோட்பாடு அப்படிம்பாங்க. பத்து மாதம் கருநிலை கோட்பாடும்பாங்க. அது வந்து அது தசாவதாரம்னு சொல்லி கதை எழுதியிருப்பாங்க. அது இந்த பிறவின் தன்மையை வந்து அவங்க தான் புராணம் அப்படிங்கிற மாதிரி, பூரணம் அப்படிங்கிறத எடுத்து புராணமாக ஓமை கருத்துல வந்து அது பத்து மாத கருநிலை கோட்பாடு அணுவெளி சார்ந்து வச்சிருக்காங்க. அதுதான் உடைய தன்மை. பஞ்சாச்சரம் அப்படிங்கிறது சிவம். நீங்கள் இந்த சிவத்துக்கு வந்து இடம் கிடையாது அப்படின்னு பிராமணர்கள் வந்து இது பண்ணது. அது தசாவதார படத்துலேயே கமலா பார்த்தீங்கன்னாவே சரி, கமலும் சொல்லியிருப்பான் அந்த விஷயங்களை வந்து. அதான் எல்லாத்தையும் பிரித்து போட்டு போயிட்டார். அதான் நிறையருள் பெறாதவன் தானே.
பிராமணர்கள் வந்து பொய் புரட்டு, அதை இட்டுக்கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் அவங்க. அவங்க வந்து அது பொய் சொல்கிறதுல மிகப்பெரிய ஒரு கில்லாடி. அவங்க வந்து தல் எல்லாம் தெரிஞ்சது மாரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் அவர் சொல்கிறார், எல்லாம் தெரிந்தவர் என்று சொல்லி உல்லாசமாக வயிறு விலைக்கு ஓடி திரிகிற ஆலோசனை அப்படிங்கிறது. வேதமோதும் வேலையோ வீணதாகும் பாரிலே, வேதமோதும் வேலையோ வீணதாகும் பாரி. உருக்கி நெஞ்ச உட்கலந்து உண்மை ஊற இல்லையோ, உனக்கு நீ உண்மையாக இருந்தீன்னா ஈசனை நீ எங்கேயும் தேடி அந்த உண்மையே அவராக தான் இருப்பார். உருக்கி நெஞ்சு உட்கலந்து உண்மை கூற வல்லிரு திடுக்கமுற்ற ஈசனை கொண்டவர். அவனுடைய நியாயம் தர்மம் இதை கடைபிடித்து வாழ். காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி தர்ம நெறியிலேருந்து தவறக்கூடாது. நமக்கு ஒரு விஷயங்கள் கிடைக்கிது, எளிமையாக கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காண்டி தர்மத்துலேருந்து இது பண்ணக்கூடாது. அதனால அந்த தர்ம நெறிகளை பற்றி மனதில் ஆய்ந்தறிந்து அதுபடி வாழ்க்கையை வழி நடத்துறதுக்கு பாருங்கள். அப்போ தான் வாழ்க்கைன்னா என்னங்கிறது புரியும். இல்லைன்னா நீங்கள் எப்படி வகுத்துருக்காங்கன்னு புரியாது. ஏதாவது ஒரு மாலையை மாயையில் சுற்றி சுற்றிக்கிட்டே கிடக்க வேண்டியது. சரி, இப்படியே இயற்கை காட்சி பார்ப்போம், புது ஆறை பார்ப்போம் கொஞ்சம் நேரம். இதுதான் புது ஆறு விஷயங்கள். இது ட்ரெயின் பாலம், இது எங்ககிட்ட வயக்காடு, அருமையான ஒரு காற்று. சரி, நல்லா பார்க்கலாம்.